தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரசின் முதுபெரும் தலைவர் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு மூத்த காங்கிரஸுடைய பொறுப்பாளர்னு சொல்லலாம். ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் காலமானார். கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். உடனே படக்குன்னு என்ன ரொம்ப பாசமா அப்படின்னு கேட்டுறாதீங்க. இல்லை, இன்னொரு இடைத்தேர்தலை வந்து சந்திக்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் மனிதாபிமான அடிப்படையில் நம்முடைய வருத்தங்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நம்மளாம் மனிதர்கள். ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம் அவர் மேலே, ஆனால் நான் சொல்கிறத நல்லா கவனிங்க, நாமெல்லாம் மனிதர்கள். அதனால நம்முடைய ஆழ்ந்த வருத்தத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். இடைத்தேர்தல் குறித்து மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. ஒரு ஐந்து ஆண்டுகளில் இரண்டு இடைத்தேர்தலை சந்திக்கிற ஈரோடு மக்கள், இது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறப்ப ஏன்பா இப்படி அவருடைய இறப்பை வந்து கொண்டாடுறீங்க அப்படின்னு நம்ம பல பேர்த்திட்ட கேட்டோம். காலையிலேருந்து இந்த செய்திகள்லாம் பார்க்குறப்ப பல பேர்த்திட்ட கேட்டப்ப அவங்க ஏன் இவருடைய இறப்பை கொண்டாடுகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதை பதிவிடலாம்னு நினைக்கிறேன். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். இன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா எல்லா சமூக வலைதளங்கள்லையும் எங்கே பார்த்தாலும் வந்து மங்கள இசை மகிழ்ச்சி அப்படிங்கிற வாசகம் நிறைய புழக்கத்தில் இருந்துச்சு. அது என்ன மங்கள இசை, அது என்ன மகிழ்ச்சி அப்படின்னு அந்த தலைப்பை பார்த்துட்டு கீழே அந்த படங்களெல்லாம் பார்த்தா ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய படம், ஒரு சில இடங்களில் வந்து ஐயா கருணாநிதியோட படமும் சேர்ந்திருந்தது. அப்போ ஏன் இப்படி வந்து இப்படி கொண்டாடுறாங்க இதை? சில இட சில காணொளிகளை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க. வெடியெல்லாம் வெடித்து ஈவி கே எஸ் இளங்கோவனை தவறாலாம் சித்தரித்து வார்த்தைகளால் பேசி வெடி வைத்து சிரிக்கிறாங்க, மகிழ்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ஆத்திரமாக வந்துச்சு. ஏன்னா என்ன இருந்தாலும் வந்து பாருங்க, ஒரு மனிதர் இல்லையா, அவர் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க, ஆனால் மனிதர் அப்படின்னு நம்ம கூட கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. அந்த கோவத்தில் நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி யார் யாரெல்லாம் போட்டாங்களோ அவங்களெல்லாம் முடிந்த வரைக்கும் யார் யாரெல்லாம் தொடர்பு கொள்ள முடியுமோ அவங்களெல்லாம் தொடர்பு கொள்ளி நான் கொஞ்சம் என்னப்பா ஏன்பா அப்படி பண்ணுறீங்க, என்னப்பா ஏன் இப்படி பேசுகிறீங்க, ஏன் அவரை வந்து ஏன் மங்கள இசைன்னு போடுறீங்க, ஏன் மகிழ்ச்சின்னு போடுறீங்க அப்படின்னு கேட்டப்ப அதில் ஒருத்தர் சொன்னார், எங்கள் உயிர் தலைவன், பதிமூன்று கோடி தமிழ் தேசிய இனத்தின் மேதகு தலைவன், தலைவன் பிரபாகரன் அவருடைய மகனுடைய இறப்பை கொச்சைப்படுத்தி பேசினாரு. அப்போ நான் கேட்டேன், என்னப்பா கொச்சைப்படுத்தி பேசினாரு அப்படி? அந்த ப அந்த அவர் வந்து ஏன்பா அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, அவர் எவ்வளோ பெரிய அரசியல் குடும்பத்திலிருந்து வந்திருக்காருன்னு உனக்கு தெரியுமா? அவரை போய் போய்கிட்டு நீ வந்து இப்படிலாம் பேசுகிற, என்னப்பா சொல்லிட்டாரு பாலச்சந்திரனை பற்றி அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அண்ணே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேட்காதீங்கண்ணே, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அண்ணே, பச்சிலம் குழந்தை பாலச்சந்திரன் வந்து ஐந்து குண்டுகள் தாங்கி இறந்து கிடக்கிற மாதிரியான ஒரு படம். அதற்கு முத அதற்கு முந்தைய படம் வந்து பாலச்சந்திரன் வந்து அமர்ந்து ரொட்டி துண்டு சாப்பிட்ற மாதிரி, அடுத்த நாள் வர படம் வந்து ஐந்து குண்டுகளோட காயங்களோட இறந்து கிடக்கிற மாதிரி ஒரு படம். அந்த படம் வந்ததற்கு பிறகு ஐயா ஈவி கே இளங்கோவன் நீங்கள் சொல்கிறீங்களே ஏன்பா இப்படி வந்து மகிழ்ச்சின்லாம் போடுறீங்கன்னு அந்த அந்த அதை சொன்ன அதை சொன்னவர் வந்து ஈவி கே இளங்கோவன் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி போரில் ஒரு பையன் இறந்துட்டான்னு சொன்னாங்க, பிறகுதான் தெரிந்தது அது பிரபாகரின் மகன் என்று சொன்னார்கள், நான் மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படின்னு சொன்னார். இவரை போய் எப்படின்னே மனிதர்கள் லிஸ்ட்ல நீங்க சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் என்கிட்ட திரும்ப அந்த தம்பி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான். என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு உயிர் இல்லையப்பா, அந்த உயிர் போயிருச்சு, இனிமேல் நம்ம ஈவி கே இளங்கோவனை பார்க்க வாப்பா போகிறோம் அப்படின்னு கேட்டேன். இதில் என்னண்ணே மனுஷன் நீங்கள் சொல்கிறீங்க? அண்ணே, ஒரு சட்டமன்ற உறுப்பினரா பாராளுமன்ற உறுப்பினரா அப்படிலாம் தாண்டி ஒரு மனுஷனா இருக்கணும்னே. அவரு ஒரு மனுஷனாவே இல்லாதவர் எப்படி நான் ஒரு சட்டமன்ற ஒரு உறுப்பினரா முன்னாள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நான் பார்க்க முடியும்? முதல்ல அவர் மனிதரே இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னான். ஐயய்யே இந்த பையன் என்ன இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ச்சே அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் சரின்னு சொல்லி அடுத்த இதை பார்த்தாக்க சில அதிமுக காரவங்களும் போட்டிருந்தாங்க. என்னடா இது தமிழ் தேசியவாதிகள் போடுறாங்க, பிரபாகரனை தலைமையேற்று நிற்கிற பிள்ளைகள் போடுறாங்க, என்னடா திடீர்னு பார்த்தா அதிமுக காரனும் வந்து மகிழ்ச்சின்னு போடுறானே அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் சொல்றாங்க ஜெயலலிதாவை பற்றி அவ்வளவு அக்கப்போரா பேசியிருக்காராம். அவர் எங்ககிட்ட சொன்னார் என்னென்னலாம் அவர் பேசியிருக்கிறாருன்னு அந்த தம்பி சொன்னார், அந்த அதிமுகவை சேர்ந்தவர். அதையெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லக்கூட முடியாது, ஆனால் அந்த தம்பி என்ன சொன்னார் நான் கேட்டேன். அவ்வளவு தூரத்துக்கு அவ்வளவு ஆபாசமா ஜெயலலிதா வந்து பேசியிருக்கு. அந்த மாதிரியான ஆபாச வார்த்தைகளை எல்லாம் தாங்க முடியாத அதிமுக தொண்டர்களும் இதுல மகிழ்றாங்க. கடைசியில பார்த்தா ரெண்டு மூணு திமுக காரனும் போடுறான் அதுல. ஐயோ என்னடா இந்த திமுக காரங்க போடுறாங்களேன்னு சொல்லிட்டு சரி அவங்களையும் கேட்டுருவோன்னு பார்த்தா அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, ஐயா இவன் பழைய பச்சோந்தியா, இவன் பேசாத ஆளே கிடையாது, அவன் வந்து உங்க அண்ணன் சீமானை கூட பேசியிருக்கிறான் அப்படின்னா. சரி அது அப்புறம் வரும் தம்பி, இதை முதல்ல சொல்லு அப்படின்னு. அப்போ கருணாநிதியை வந்து பயங்கரமாக வந்து ஒரு தடவை அவர் எங்கள் கூட்டணியை விட்டு காங்கிரஸ் கூட்டணியை விட்டு போயிட்டாரு கலைஞர் அப்படின்னு கருணாநிதியை பற்றி தாறுமாறாக பேசினா, சனியன் தொலைஞ்சிச்சுன்னா பேசினா. அப்போ நான் எங்களுக்கு வந்து அப்போ இது வந்து மகிழ்ச்சியாக தானே இருக்குது. அப்போ நான் என்னடா இவங்க இப்படி பேசுகிறாங்க. அப்புறம் ஒன்று சொன்னானே என்ன சீமானண்ணனை பற்றி என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லி எடுறா அப்படின்னு சொல்லி வரலாறுல எடுப்போம்டா அப்படின்னு எடுத்து பார்த்தா மதுரை விமான நிலையத்தில் ஒரு பேட்டி. அந்த பேட்டியில் சொல்கிறாங்க சீமான் இந்த மாதிரி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அதுக்கு என்ன நீங்கள் பதில் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. யார்கிட்ட? ஐயா அமரர் தற்சமே அமர்ந்திருக்கிறாரே அந்த அமரர் ஈவி கே எஸ் இளங்கோவன்ட்ட கேட்டப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, சீமானா பரதேசி எல்லாம் சீமான்னு பேர் வச்சுட்டு தெரிஞ்சு அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
எப்படி பாருங்க வார்த்தை, பரதேசியெல்லாம் சீமான்னு பேர் வச்சு எடுத்துரிஞ்சா அதுக்கு அந்த சீமானுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு பார்த்தா இங்கிட்டு இப்படி என்னடா நானுமே யோசிக்கிறேன்னா அந்த மனுஷன் பல பேர் ஒருத்தனை விட்டு வைக்கிற போலையே, பல பேரை கடை கடைசியில பார்த்தா செத்து போனதுக்கு ஒருத்தன் கூட அழுக மாட்டான் போலையே. ஏன்னா காங்கிரஸ்ல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல உட்பூசல் இருக்கு, அதுல இவரை பிடிக்காதவங்க நிறைய பேர். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட இவரை இவரை வெற்றி பெறமா வைக்கணும், வெற்றி பெற்றக்கூடாதுன்னு சொல்லி காங்கிரஸுக்குள்ளேயே வேலை பார்த்தவங்கலாம் இருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு ஏன்னா இப்படி எல்லாரும் தூத்துறாங்களே அப்படின்னு பார்த்தா என் நண்பர் ஒருத்தர் எப்பயுமே எனக்கு நல்ல நல்ல பாடல்களை அந்த இளையராஜா பாடல்களை அனுப்புவார். வெகு நாள் நண்பர். திடீர்னு பார்த்தா ஒரு இளையராஜா பாட்டு நல்லா இருக்கும், ஆனால் அதையெல்லாம் நினைவூட்டுற மாதிரி இளையராஜா பாடல்கள் எல்லாம் போடுவார். அவர் திடீர்னு பார்த்தா அவரும் மகிழ்ச்சி அப்படின்னு போட்டிருக்காரு. சரி சரியா ஒரு அரசியலாக அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தாச்சு வச்சாச்சு, சரி எல்லா பற்றியும் அந்த ஆள் பகச்சிருக்கிறாருன்னு விட்டுலாம். கடைசியில் பார்த்தா என்னப்பா நீ எதுக்குப்பா போட்ட, நீ எந்த கட்சியும் சாராதவனேப்பா அப்படின்னு சொல்லி அந்த இளையராஜாவுடைய ரசிகர்கிட்ட கேட்டேன். அவர் சொல்றாரு, இளையராஜாவுடைய சாதி குறித்து ஒரு அசிங்கமா மேடையில பேசினாரு. கொட்டு கொட்டுறவனெல்லாம் வந்து இசைஞானியா, கொட்டடிக்கிறவனெல்லாம் இசைஞானியான்னு ஒரு ஒரு இசை மேதையை பார்த்து, ஒரு தமிழன் புகழ்பெற்ற ஒரு இசைக்கலைஞன், உலகமே பார்த்து வியக்கக்கூடிய ஒரு இசைக்கலைஞனை பார்த்து கொட்டடிக்கிறவனெல்லாம் இசைஞானியான்னு கேட்டாரு. திரும்ப நக்கலா வந்து வயசாகி போச்சு கிழவனானதுக்கு அப்புறம் அது என்ன இளையராஜா அப்படிங்கிறாரு. இளைய அப்படின்னா ஏன் முதிர்ந்த ராஜான்னு போடலாம்ல, ஏன் இளைய ராஜாவா அவரு வயசானதுக்கு அப்புறமும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சொன்னாரு. இவர் என்ன இளங்கோவனா கிழட்டு கோவன் தானே அப்படின்னு இன்னொரு வார்த்தையும் வச்சுட்டு இதுக்காக தான் நான் மகிழ்ச்சின்னு போட்டேன்னு அவரும் முடிச்சிட்டாருங்க. இப்படி திரைத்துறை மட்டுமல்ல மக்கள் மத்தியிலுமே இப்ப மக்களே வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஏயா மகனை வந்து நிப்பாட்டி ஜெயிச்ச அவர் இறந்து போயிட்டாரு, அதுக்கப்புறம் வேற யாரையாவது நிப்பாட்டி இருக்கலாம்ல. அப்பயே வந்து அந்த பரப்புரையிலேயே வந்து இவர் இவருக்கு எதிராக நின்று பரப்புரை செய்த எல்லாருமே சொன்னாங்க, மீண்டும் ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தல் விரைவில் வரும், அப்படிப்பட்டவரை நீங்க தேர்ந்தெடுத்துறாதீங்க, தயவு செய்து தேர்தல் ஆணையத்துக்கு செலவு அப்படின்னு கூட அந்த பரப்புரையிலே கூட சொல்லப்பட்டது. ஆனால் முக்கியமா நீங்க ஒன்றை தெரிஞ்சுக்கணும், இவருடைய வெற்றி என்பது இவருடைய வெற்றி கிடையாது, திமுகவினுடைய பணம் வெற்றி, திமுகவின் பணத்திற்கு கிடைத்த வெற்றி தான். ஏன்னா அவங்களுக்கு அது வாழ்வா சாவா பிரச்சனை. ஏன் ஆட்சியில இருக்கிறாங்க, இடைத்தேர்தல் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி வேட்பாளர் தோத்துட்டா அது ஆளுகிற கட்சிக்கு அசிங்கம்னு இறங்கி நானூறு கோடிக்கு மேல ஐயா செந்தில் பாலாஜி சூற விட்டார் பணத்தை. சூற விட்டார்னு தான் சொல்லணும், கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது, அள்ளி வீசினார். அப்படிப்பட்ட வெற்றியுமே இப்ப வீணாய் போய் நிக்குது. இப்ப ஒரு வருஷம் தான் இருக்கு, என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையேன்னு பல பேர் ஆதங்கப்படுறான். இந்த மகிழ்ச்சியில ஒரு எதிரையும் சம்பந்தப்படாத ஒருத்தன் போட்டிருந்தான், இசைத்துறையில இல்ல, சினிமா துறையில இல்ல, அரசியல்வாதி இல்ல, இதுல எதுல இல்லாத ஒருத்தன் பதிவிட்டு இருந்தான். அவனை கூப்பிட்டு கேட்டா அவன் என்ன சொல்றான், ஏன்பா உனக்கு இந்த மகிழ்ச்சினா, ஐயா நான் ஈரோடு கிழக்கு தொகுதியில இருக்கேன், இனி பணம் வரும் எங்களுக்கு, இரண்டு முறை அள்ளி கொட்டிட்டாங்க, தீந்து போச்சு, இப்ப யாரா காசு கொடுக்குப்பா நினைக்கிறப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டதுனால நானும் மகிழ்ச்சின்னு போட்டேங்கிறான். ஆக மொத்தம் ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய இறப்பை மகிழ்ந்து கொண்டாடுறாங்க. மகிழ்ந்து மங்கள இசைங்கிறான். அந்த மங்கள இசை எங்க கொண்டு கோர்க்கிறான்? கருணாநிதியோட கொண்டு கோர்க்கிறான். ஏன் ஈழத்துல இவ்வளவு பேர் துடி துடிக்க படுகொலை செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே தமிழ் உறவுகள், நீங்க போய் டெல்லியில போய் உட்காந்துக்கிட்டு எந்த அமைச்சரை வேணும்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களேன்னு ஊடகவியலாளர் கேட்டதுக்கு கருணாநிதி சொன்ன பதில், ஒரு இடத்தில் பறை இசை, அதாவது இளவு வீட்டில் நடக்கிற இசை நடந்து கொண்டிருந்தால் ஒரு இடத்தில் பறை இசை, ஒரு தெருவில் பசை பறை இசை நடக்கும்போது இன்னொரு தெருவில் மங்கள இசை ஒலிப்பது இயல்புதானே அப்படின்னு சொன்னாரு. அதையும் தூக்கி இன்னைக்கு போடுறான். இந்த மங்கள இசை மகிழ்ச்சி ரெண்டையும் சேர்த்து போட்டு அள்ளி தெளிக்கிறான். இப்ப இடைத்தேர்தல் வருது. இப்ப பாருங்க, கட்சிகளுக்கு திண்டாட்டம், ஏன்னா மக்களுக்கு கொண்டாட்டம். ஏன்னா அள்ளி வீச போறான். இப்ப செலவு பாருங்க, யாருக்கு? கட்சிகளுக்கு ஃபுல்லா செலவு, தேர்தல் ஆணையத்துக்கு சேர்த்து செலவு. ஈவி கே எஸ் இளங்கோவன் அவருடைய குடும்பம், அந்த குடும்பத்துல இந்த அஞ்சு வருஷத்துல இந்த ஐந்தாண்டு சட்டமன்ற கூட்டத்தொடருக்குள்ள இந்த இதுக்குள்ள இரண்டு பேர் இறந்து இரண்டு பேர்னால இன்றைக்கு எவ்வளவு செலவுன்னு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு செலவு, இனி திமுகவுக்கு பெருத்த செலவு இருக்குது, அதிமுகவுக்கு அதை விட பெருத்த செலவு இருக்குது, நாம் தமிழர் மாதிரி கொள்கை கொண்டவர்களுக்கு நேர விரயம் இருக்குது, உழைப்பு விரயம் இருக்குது. இனி அவங்களும் களத்துல இறங்கணும், சொன்னோம்ல கேட்கலையான்னு இறங்கணும். ஆனால் இனிமேலாவது அவங்களுக்கு அறிவு வருமா, புத்தி வருமானா இல்ல. ஈவி கே எஸ் இளங்கோவன் வீட்டில இருந்து இன்னொரு ஆள் வந்தா கூட நல்லது. ஏன்னா எல்லாம் பார்த்தா நேரங்காலத்தை எல்லாம் ஜோசியம் வச்சு பார்த்தா ஈவி கே எஸ் இளங்கோவன் வீட்டில இருந்து வந்தாதான் ஈரோடு கிழக்கு மக்களுக்கு பணம் கிடைக்கும்னு நினைக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஈரோடு இடைத்தேர்தல் போய் நிற்க போகுது. இடைத்தேர்தல் நடக்க போகுதா இல்லையாங்கிறது தெரியல. ஆனால் எப்படியோங்க, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இப்படி பேசலாமா? இல்லைன்னா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இப்படி பேசலாமா? ஒரு மனிதர் தானே அவரை பேசலாமா? அப்படின்னா இங்கே சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாத்தையும் தாண்டி அரசியலில் அவர் வந்து ஒரு காங்கிரஸில் ஒரு பெரிய தலைவராக இருந்தாரெல்லாம் தாண்டி அவரை மனிதனாகவே இன்னைக்கு ஏன் இவ்வளோ பேர் நினைக்கலைங்கிறது நமக்குமே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் அதை கொண்டு வந்து நிறுத்த வைக்குது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தருடைய இறப்பும் வந்து பல வழிகளை கொடுக்கும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நாம் பார்த்து சமீபத்தில் பார்த்து மிரண்ட இரண்டு இறப்புகள், ஒன்று அப்துல் கலாம் அவர்களுடைய இறப்பு, இன்னொன்று புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய இறப்பு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி ஒருத்தரை அப்துல் கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சாதி கடந்து மதம் கடந்து ஒரு மனித நேயம் உள்ள ஊழலற்ற ஒரு நேர்மையாளனா ஒரு விஞ்ஞானியா ஒரு குடியரசுத் தலைவராக பார்ப்பான். விஜயகாந்த் அப்படின்னா விஜயகாந்த் சொன்ன அடுத்த நிமிஷம் எல்லாருக்கும் உணவு கொடுத்தார், அப்புறம் தான் அவர் உதவி செஞ்சார், பணம் கொடுத்தார், எல்லாருக்கும் பசித்தவனுக்கெல்லாம் உணவு கொடுத்தார் அப்படின்னு நினைவு. இப்படி ஒவ்வொருத்தரையும் சொல்லும் போது ஒவ்வொன்றும் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் பாலச்சந்திரனை குறித்து இளங்கோவன் சொன்ன அந்த வார்த்தை, யாரோ ஒரு சிறுவன் இறந்தான் என்று படுகொலை செய்யப்பட்டான் என்று சொன்னார்கள், ஆனால் அது பிரபாகரனின் மகன் என்று தெரிந்ததும் நான் மகிழ்ச்சி அடைந்தேன்னு சொன்னப்ப இருந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் எப்படா ஈவி கே எஸ் இளங்கோவன் சாவார்னு எதிர்பார்த்திருந்தான். ஏன் தெரியுமா? அதே பதிலை அவருக்கு சொல்ல வேண்டும்னு. ஆனா நம்ம துரதிருஷ்டம், இப்படி அவருடைய இறப்பை இப்படியெல்லாம் எல்லா பேரும் திரைத்துறையினர், அரசியல்வாதிகள், ஈரோடு கிழக்கு மக்கள் எல்லாரும் கொண்டாடி தீர்ப்பான்னு அவர் அதெல்லாம் பார்த்துட்டு செத்திருந்தாருன்னா சரியா இருந்திருக்குமோ அப்படின்னு கூட தோணுகிற அளவிற்கு அவருடைய இறப்பு இருக்குது. அப்படி ஒரு மனுஷன் ஒரு கேவலமான இறப்பு அப்படின்னு கூட ஒருத்தர் பதிவிட்டார். இந்த மாதிரி ஏன் இப்படி போட்டீங்கன்னு கேட்டப்ப, ஏன் அப்படி சொல்றோம்னா, நீங்க வேணா பாருங்க இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லாம் பூரா, என்னை சொல்றாரு, நீங்க போய் பாருங்க இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பூரா ஒரு மனிதனுடைய இறப்பை இந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைந்து கொண்டாடுகிறான் என்றால், தமிழ்நாட்டில் நமக்கு தெரிஞ்ச இந்த சமகாலத்தில் ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய இறப்பு தான் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. எது எப்படியோங்க, ஆனால் எனக்கு வந்து அதில் வந்து உடன்பாடு இல்லைங்க. இருந்தாலும் இறப்புக்கு வருத்தம்ங்க. எப்படி முடிக்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் மங்கள இசை மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.